السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى والصلاة والسلام على سيدنا المصطفى وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجزاء سيئة سيئة مثلها. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் உணர்வுகள் சிதைக்கப்படும் போது, உரிமைகள் மறுக்கப்படும் போது, உடைமைகள் உடைக்கப்படும் போது, மரியாதைகள் குலைக்கப்படும் போது அவன் பழிவாங்கும் எண்ணத்திற்கு ஆளாகிறான். அந்த நிலையை அவன் அடைந்து விட்டால் மூன்றில் ஒன்றை தேர்ந்தெடுப்பான். ஒன்று, எவ்வாறு பழிவாங்கப்பட்டோமோ அதே அளவிற்கு நாம் பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பான். இதை மார்க்கம் அனுமதிக்கிறதா என்றால் குர்ஆன் சொல்கிறது, ஃபஜஸாஉ செய்யஅத்தின் செய்யஅத்துன் மிஸ்லுஹா. ஒரு தீமைக்கான தண்டனை என்பது அதே போன்று நீங்கள் தீமை செய்வதாகும், அது அதற்கான தண்டனை. இன்னொரு இடத்திலே இப்படி சொல்கிறது, ஃபமன் இஅ்ததா அலைக்கும் ஃபஅ்தது அலைஹி பிமிஸ்லி மஅ்ததா அலைக்கும். யாரேனும் ஒருவர் வரம்பு மீறினால் நீங்கள் அப்போது வரம்பு மீறலாம், அவர் எந்த அளவு மீறினாரோ அந்த அளவு நீங்கள் வரம்பு மீறிக்கொள்ளலாம் என்று இன்னொரு இடத்திலே குர்ஆன் சொல்கிறது. பிரிதொரு இடத்திலே இப்படி பதிவு செய்கிறது, வயின் ஆகபத்தும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபத்தும் பி. யாரேனும் உங்களுக்கு தீமை செய்தால் அவர் உங்களுக்கு எந்த அளவு தீமை செய்தாரோ அந்த அளவு நீங்கள் தீமை செய்யலாம் என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. ஆக பழிக்கு பழி வாங்கலாம், ஆனால் அவர் எந்த அளவு நம்மை பழி வாங்கினாரோ அதே அளவு பழி வாங்கலாம் என்பது குர்ஆனின் கூற்று. ஆனால் அதே குர்ஆன் சொல்கிறது, ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். பழி வாங்கலாம் என்பதற்கு அனுமதி கொடுத்த குர்ஆன், ஆனாலும் கூட யார் மன்னித்து சகித்துக் கொண்டு அவரை மன்னித்து விடுகிறாரோ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருக்கு அல்லாஹ்விடம் மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்று குர்ஆன் பதிவு செய்கிறது.
பொதுவாகவே தீமை செய்யக்கூடிய நாட்டை இன்னொரு நாடு போய் கைப்பற்றுகிறது என்றால் அங்குள்ள மக்களை கொல்லுவார்கள், வளங்களை சூறையாடுவார்கள், அங்குள்ள அடையாள சின்னங்களை எல்லாம் அழித்து விடுவார்கள். இது ஒரு எழுதப்படாத விதி. தாத்தாரியாக்கள் பக்தாது நகரை கைப்பற்றிய போது ஏராளமான முஸ்லிம்களை கொன்றார்கள், அங்குள்ள அடையாள சின்னங்களை அழித்தார்கள், இன்ன பிற சொத்துக்களை எல்லாம் சூறையாடினார்கள். அதே போன்று சிலுவை யுத்த போராட்டக்காரர்கள் சிரியாவிலே முஸ்லிம்களை கொன்றார்கள். இப்படியெல்லாம் ஒரு நாடு இன்னொரு நாடை கைப்பற்றும் போது, எதிரி நாட்டை கைப்பற்றும் போது, தனக்கு தொல்லை தரக்கூடிய நாடுகளை கைப்பற்றும் போது அவர்களை அழிப்பது, வளங்களை கொள்ளையடிப்பது, இதெல்லாம் எழுதப்படாத விதியாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுக்கு தொல்லை தந்த, துன்பம் கொடுத்த மக்கமா நகர மக்களை மதினாமா நகரத்திலிருந்து மக்காவை ஹிஜ்ரி எட்டிலே வெற்றி கொள்கிறார்கள். வெற்றி கொள்ளும் நேரத்திலே அவர்களுக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடித்தவர்களும் அங்குண்டு, சொல்லால் வதைத்தவர்களும் அங்குண்டு, தொழுகும் போது ஒட்டகத்தினுடைய குடலை போட்டு கொடுமைப்படுத்தியவர்களும் அங்குண்டு. உச்சபட்சமாக உஹது போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய உடலை சிதைத்து, அவர்களுடைய உடலை சிதைத்து அவர்களுடைய ஈரக்குலையை எடுத்து கடித்து துப்பிய, அவர்களுடைய குடலை மாலையாக போட்டுக்கொண்ட, அவர்களுடைய மண்டை ஓட்டிலே மதுவை குடித்து ஆட்டம் போட்ட ஒரு பெண்மணி ஹிந்தா என்று சொல்லக்கூடிய அபு சுஃபியானின் மனைவியாக இருந்த ஹிந்தா என்ற பெண்மணியும் அந்த மக்கமா வெற்றியின் போது பெருமானாருக்கு முன்னால் நிற்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட மக்கள் நிற்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பலரையெல்லாம் மறந்து விட்டார்கள். சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாளில் நான் உங்களை பழிவாங்கவில்லை. அன்தும் துலகா, நீங்கள் எல்லாம் இன்று சுதந்திரமானவர்கள், உங்களுக்கு நான் எந்த விதத்திலும் நான் உங்களை பழிவாங்க மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இதைத்தான் குர்ஆன் ஆதரிக்கிறது. பழி வாங்கலாம், பழிக்கு பழி வாங்கலாம் என்பது ஒரு வகையில் அனுமதி என்றாலும் கூட குர்ஆன் ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், யார் மன்னித்து சகித்துக் கொண்டு வாழ்கிறாரோ அவர்களுக்கு மேலான கூலி இருக்கிறது என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. வாயில் இப்னு ஹுஜ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் ஆரம்பத்திலே இஸ்லாத்தை தழுவவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகை தந்திருக்கிறார். அவர் அப்போது மக்காவுடைய காபீர்களின் தலைவர்களில் ஒரு உச்சபட்ச தலைவர் வாயில் இப்னு ஹுஜர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அப்போது அவர்கள் காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர்கள், பெருமானாருடைய பர்சனல் செக்ரட்டரி, தனி செயலாளரும் கூட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாயில் இப்னு ஹுஜர் பார்க்க வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஒரு மாற்று மத தலைவராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மரியாதை செய்வது மாணவியின் வழமை. அந்த வழமைக்கு தோதுவாக வாயில் இப்னு ஹுஜர் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து பெருமானார் தன்னுடைய தோள் துண்டை எடுத்து அவர்கள் விரித்து அவரை அமர வைத்து அவர்களோடு சில நேரம் பேசிவிட்டு அவர்களை அனுப்புகிறார்கள். பிறகு முஆவியாவிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆவியாவே, நீங்கள் அவரை ஊரின் எல்லை வரை வழி அனுப்புங்கள் என்று முஆவியாவிடம் சொல்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு பெருமானாருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு செல்கிறார்கள். வெயில் அடிக்கிறது. வாயில் இப்னு ஹுஜர் ஒட்டகத்திலே ஏறுகிறார். முஆவியாவுடைய காலிலே செருப்பு இல்லை. வெயில் உச்சத்தை தொடுகிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயில் இப்னு ஹுஜர் இடத்திலே சொல்கிறார்கள், உங்களை வழி அனுப்ப பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள், நானும் உங்களுடைய ஒட்டகத்திலே ஏறிக்கொள்கிறேன், நான் ஊர் எல்லை வரை வருகிறேன் என்று சொல்லும்போது வாயில் இப்னு ஹுஜர் சொன்னார், என்னுடைய ஒட்டகத்தில் ஏறும் அளவிற்கு உனக்கு தகுதி வந்து விட்டதா என்று கேட்டார். இவர் வாய் அமைதியாக விட்டு விட்டார். பிறகு சிறிது நேரம் அவர் கீழே நடந்து செல்கிறார். வெயில் இன்னும் கடுமையாக அடிக்கிறது. பிறகு முஆவியா ரலியல்லாஹு மீண்டும் கேட்கிறார்கள் வாயில் இப்னு ஹுஜரை பார்த்து, வாயில் அவர்களே, தாங்கள் ஒட்டகத்தில் இருக்கிறீர்கள், வெயில் கடுமையாக இருக்கிறது, தாங்கள் செருப்பு அணிந்திருக்கிறீர்கள், தங்களுக்கு இப்போது செருப்பு தேவையில்லை, எனவே அந்த செருப்பை எனக்கு கொடுங்கள், நான் ஊர் எல்லை வரை போட்டு வருகிறேன், பிறகு தந்து விடுகிறேன் என்று சொல்லும்போது அப்போது வாயில் இப்னு ஹுஜர் சொன்னார், என்னுடைய செருப்பை போடும் அளவிற்கு உனக்கு தகுதி வந்து விட்டதா என்று கேட்டார். காலங்கள் உருண்டோடின. பிறகு பெருமானார் அவர்கள் இறக்கிறார்கள். அதுக்கடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு இவர்களுடைய கிலாஃபத்தெல்லாம் முடிகிறது. நான்கு கலீஃபாக்களுடைய காலம் முடிகிறது. ஐந்தாவது கலீஃபாவாக ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். இந்த ஜனாதிபதியை பார்ப்பதற்கு வாயில் இப்னு ஹுஜர் வாயில் இப்னு ஹுஜர் வருகிறார். காலம் சுழன்றடிக்கிறது. வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன் நாஸ், நாம் அப்படித்தான் காலத்தை நாம் சுழற்சியாக கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் கூறுகிறானே. இப்போது வாயில் இப்னு ஹுஜர், எந்த வாயில் இப்னு ஹுஜர் செருப்பு தரமாட்டேன் என்று சொன்னாரோ அதே வாயில் இப்னு ஹுஜர் முஆவியாவை பார்க்க வருகின்றார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் எதுவும் செய்யவில்லை.
பெருமானார் அவர்கள் என்ன மரியாதை கொடுத்தார்களோ அதே மரியாதையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள். அவர் வருகிறார் என்று தெரிந்தவுடன் எழுந்து சென்று தன்னுடைய தோள் துண்டை விரித்து அவர்களை அரவணைத்து உட்கார வைத்து பேசி அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டு செய்து கொடுத்து அனுப்பினார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகின்றது. அருமையானவர்களே, இதைத்தான் குர்ஆன் விரும்புகிறது, இதைத்தான் மார்க்கம் விரும்புகிறது. ஒரு மனிதன் அநீதம் இழைக்கப்பட்டு விட்டால் அவன் மன்னிக்க வேண்டும். மூன்றாவதாக, எந்த அளவு நாம் அநீதம் இழைக்கப்பட்டோமோ அதை தாண்டி அதிகமாக அநீதம் இழைக்கக்கூடாது என்று குர்ஆன் அதே ஆயத்திலே சொல்கிறது. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஸாலிமீன், அல்லாஹ் அநியாயக்காரர்களை விரும்ப மாட்டான் என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. எனவே ஒரு தீமை நமக்கு நடந்துவிட்டால் பழி வாங்குவதை விட மன்னித்து இறை உணர்வை நாம் பெற வேண்டும். அத்தகைய நல்ல உலக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாசுதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.